கோள் பிரசன்னம் எனும் பெட்டகத்தை அலங்கரிக்கும் நல் முத்துகள் உதயம். ஆருடம் கவிப்பு. உதயம் என்பது நிகழ்காலம், ஆருடம் என்பது கடந்த காலம், கவிப்பு என்பது நிகழ்காலத்தில் செய்த செயல்களுக்கான சேதாரம் ஆகும். இந்த விதிகளை பயன்படுத்தி அனைத்து விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற முடியும் என்பது மிகவும் புதிய முயற்சியாக வியக்க வைக்கிறது. இதனை மேலும் மெருகட்ட உச்சியால் சிந்தனை, நிவர்த்தி ஸ்தானம், ஜாம கிரகம் நகரும் வேகம், கிரக கதிர்கள், இராசி கதிர்கள், கிரக கதிர்வீச்சுகள் போன்றவற்றை உபயோகப்படுத்தி அதன் மூலம் துல்லியமான பலன்களை அறிய முடிகிறது. இந்நூலின் மூலம் நாம் நடைமுறை வாழ்வில் அதிகமாக தேடிக்கொண்டிருந்த தகவல்களான நீரோட்டம், போர் போடுதல் பற்றி அறியும் இராசிகள், நீரோட்டம் அறியும் திசை, எத்தனை அடியில் நீர் உள்ளது என்பதனை எளிய கணித முறைகளை கொண்டு விளக்கியதால் இது போன்ற நீண்ட கால வினாக்களுக்கு தெளிவான விடை கிடைத்தது. அடுத்தபடியாக உபாசனை தெய்வம் பற்றியது. யாருக்கு எந்த தெய்வம் உபாசனை தேவதை, ஆண் தெய்வமோ பெண் தெய்வமா, எந்த முறையில் பூஜிக்க வேண்டும்?
பார்க்கணும், சாயங்காலம் பார்க்கணும், நைட் பார்க்கணும் அப்படிங்கலாம் இல்லை. நமக்கு ஆத்மார்த்தமா மனசுத்தியோடு இருந்தோம்னா மனக்கலக்கம் இல்லாம இருந்தா எப்ப வேணாலும் பார்க்கணும். அடிப்படை கட்டமைப்பு விதிகளும் அந்த பார்க்கக்கூடிய பிரசனத்துக்கான விதிகளும் நமக்கு தரவா இருக்கிற பட்சத்துல கடவுள் நம்ம பக்கத்திலே இருப்பார். எல்லாம் வல்ல எம்பெருமான் எப்பவும் கூட இருக்கிறார் அப்படின்னா புத்தி அதை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அசையாம இருந்தா சரி. அப்படி நாம் பார்த்த பிரசனங்களை ஜாமக்கோள் அப்படிங்கிறது ஒரு தலையாய பிரசனம். இல்லை, எனக்கு ஒரு பெருமை என்னன்னா, ஒரு ஜாமக்கோள் பிரசனம் எனக்கு முன் எனக்கு பின்னு ரெண்டா பிரிச்சிடலாம். அன்னைக்கு இருக்கிறவங்க அனைவரும் ஏதேனும் ரூபத்துல என்னோட தாக்கம் இல்லாம பிரசனத்தை பாத்திர முடியாது, உறுதியா சொல்ல முடியும் என்னால. அந்த அளவுக்கு இதுல என்னுடைய உழைப்பு.
Thank you.